ஸோ கைஸ், மார்னிங் இருந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தளபதி கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு ரிட்டன் திரும்பும்போது பார்த்தோம்னா அவர் மேலே வந்து செருப்பை வீசியிருக்காங்க. ஸோ இது பார்த்தோம்னா பரபரப்பாக பார்க்கப்படுது. இது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா எடிட் அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் இது பார்த்தோம்னா ரியலாகவே நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் பார்த்தோம்னா கன்ஃபார்ம் ஆகுது. இது அங்கே இருக்கிற விஜயகாந்த் ஃபேன்ஸ் பண்ணாங்களா இல்லை வேறு யாராவது பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிறைய பேர் பார்த்தோம்னா தளபதி வந்தோன்னா வெளியே போ வெளியே போ அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சவுண்டு கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தளபதி பார்த்தோம்னா வந்து பார்க்கவே இல்லை அப்படின்றது அவங்களோட கோபம். அது பார்த்தோம்னா அதில் முன் வைக்கிறாங்க. ஆனால் ரியாலிட்டி பார்த்தோம்னா அது கிடையாது. தளபதி பார்த்தோம்னா எவ்வளோ டைம் வந்து கிட்டத்தட்ட 1 or 2 இயர்ஸாக பார்த்தோம்னா அவரை பார்க்குறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் அது பார்த்தோம்னா நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதாவது பார்த்தோம்னா பிரேமலதாமே நான் அவங்க ஃபேமிலி பார்த்தோம்னா யாருமே வந்து விஜயகாந்த் அவர்களை பார்க்கறதுக்கு தளபதி அலோவ் பண்ணல. தளபதி மட்டும் கிடையாது, எஸ்எஸ்சி அவர்களையும் தான். ஸோ அவர் கூட பார்த்தோம்னா நேற்று வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு, அதில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தளபதி பார்த்தோம்னா ரொம்ப நாளாகவே பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா வலைபேச்சு அந்தணன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு.
விஜய் சார் வந்து பல மாதங்களாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அவர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. விஜயகாந்த் சாரை பார்க்கறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. ஆனாலும் அவங்க சைட்லேருந்து ஒரு பாசிட்டிவ் சைன் வரவே இல்லை, நீங்கள் வாங்கன்னு சொல்லவே இல்லை. அதனால் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாரு.
பார்க்கக்கூடாது அப்படின்றக்காகலாம் கிடையாது, பார்க்கறதுக்கு யாருமே விடல. விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி பார்த்தோம்னா யாரையுமே அலோவ் பண்ணல. இப்போ இவங்க நம்ம தளபதி மட்டும்தான் பார்க்க விடலன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டான தியாக அவர்கள் இருக்கார், ராதாரவி இருக்கார். இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா விஜயகாந்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலிக்கிட்ட ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க ரொம்ப நாட்களாகவே. ஆனால் யாரையுமே பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணல. அப்படி இருக்கும்போது தளபதியும் பார்த்தோம்னா எப்படி அலோவ் பண்ணுவார் அப்படிங்கிறது இந்த இடத்துல அவங்க யோசிக்கணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தும் கூட பார்த்தோம்னா தளபதி வந்து அவரை பார்க்க முடியல, இதுதான் உண்மை. ஆனால் இது தெரியாத ஒரு சில மென்டல் பசங்க பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில வேலைகளை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று நடந்தால் போதுமே, இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அதில் வந்து குளிர் காயிற மாதிரி இதை நிறைய பேர் எடுத்து பார்த்தோம்னா உடனே வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி செருப்பால் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை எது அப்படிங்கிறது பார்த்தோம்னா இந்த மாதிரி சில முட்டாள்களுக்கு தெரியுது கிடையாது. இந்த இடத்துல பார்த்தோம்னா தளபதி அவமானப்படுத்தணும்னு நினச்சாங்க, பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப எச்சத்தனமான ஒரு கேவலமான செயல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த செருப்பு வீசின முட்டாள் மூதேவி யாருன்னு தெரியல. அந்த ஆள் டெஃபினட்டாக பார்த்தோம்னா விஜயகாந்த் ரசிகன் இருந்தாருன்னா விஜயகாந்துக்கு தான் மிகப்பெரிய கேவலம். ஏன் அப்படின்னா விஜயகாந்த் சார் பார்த்தோம்னா தன்னை அவமானப்படுத்தினவங்களுக்கு கூட மரியாதை கொடுப்பாரு, அதுதான் அவரோட கேரக்டர். அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் ஃபேனாக இருந்த ஒருத்தர் பார்த்தோம்னா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருந்தார் அப்படின்னா அவரெல்லாம் விஜயகாந்த் ஃபேனாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவர் கூட இருந்து என்னத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது அவரோட ஃபேன் பண்ணதால் வேற யாராவது தளபதி பிடிக்காதவங்க பண்ணதா அப்படிங்கிறது கிளியராக தெரியல. தளபதி எந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் மேலே அன்பு வச்சிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல கண் கலங்கி நின்னார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு மேலே பார்த்தோம்னா தளபதி அப்படியே நின்று அவரை பார்த்துட்டே இருந்தார். இதுக்கு முன்னாடியும் பார்த்தோம்னா அழுதுருக்கார் போல். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ஃபேஸ் எல்லாம் ரொம்பவே வீங்கி இருந்துச்சு. அந்த அளவுக்கு தளபதி வருத்தத்தோடு இருந்தார் அப்படிங்கிறது நம்மளால் அந்த வீடியோவில் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் தளபதி அஞ்சலி செலுத்திட்டு ரிட்டன் போகும்போது பார்த்தோம்னா அவரை போட்டு ரொம்பவுமே கசக்கி எடுத்துட்டாங்க.
ஏன்னா ஃபேன்ஸ் பார்த்தோன்னா அங்கே பிடிச்சி இழுக்கிறாங்க, இங்கே பிடிச்சி இழுக்கிறாங்க, சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. அது வந்து ஃபேன்ஸோட மைண்ட் செட் அந்த டைமில் அப்படி தான் இருக்கும். பட் இந்த டைமில் பார்த்தோன்னா அது இல்லாமல் இருந்திருக்கிறது நல்லது. ஸோ அதை பார்த்தோம்னா யோசிக்க விட்டுட்டாங்க போல். அது கொஞ்சம் அந்த இடத்துல காண்டாச்சு. இனி விஜயகாந்த் சார் கூட தளபதி பேசுறது, அவங்க மீட் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம்னா பர்சனலாக வச்சுக்குவாங்களே தவிர எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவங்க என்னமோ விஜய் வந்து விஜயகாந்தை பார்க்கல அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தோம்னா முட்டாள்தனம்னு சொல்கிறது. ஆனால் தளபதி எவ்வளோ டைம் பார்த்தோம்னா அவர் வந்து பார்க்குறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவங்க தான் அலோவ் பண்ணல. விஜயகாந்த் சாரும் நம்ம தளபதியும் பார்த்தோம்னா அண்ணன் தம்பி மாதிரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய விஜயகாந்த் ஃபேன்ஸ் பார்த்தோம்னா தளபதி வந்துட்டு போனதுக்காக நன்றி சொல்லியிருந்தாங்க. தளபதி நன்றி மறக்காமல் இருக்கார் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமாக பாராட்டியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சில முட்டாள் பசங்க பண்ண செயலெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே கேவலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ தளபதி விஜயகாந்த் அவர்களை பார்க்க முடியாமலாம் கிடையாது, பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அவங்க ஃபேமிலி அலோவ் பண்ணல, இதுதான் உண்மை. இது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, இனிமேல் தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருவருப்பான செயலை பண்ணியிருக்கிற அந்த பைத்தியக்காரனுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.